Hi, hello, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனல் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாங்க. கயத்தார் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட தென்னம்பட்டி கிராமத்தில் 4 ஏக்கர் 51 செண்டுங்க விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. மங்கம்மாள் சாலை முகப்பில் சுமார் 703 அடி உள்ளதுங்க. ஒரே கையெழுத்து தாங்க. தாரோட்டிலிருந்து 700 மீட்டர் தொலைவில் உள்ளதுங்க. நோ ஈபிங்க, No Fencing, நோ போர்வெல்லுங்க. சுற்றிலும் தோட்டங்களே அதிகமாக உள்ளதுங்க. அனைத்து விதமான மரங்களுக்கும் ஏற்ற மண்ணுங்க. ஒரு ஏக்கரின் விலை 5,50,000 மட்டுமே தாங்க. கண்டிப்பாக வாங்குங்க, பயன்பெறுவீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.